அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் vallam basir அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இன்று kejriwal இன் கைது அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கிற நிலையில் சுனிதா அவர்களுடைய மனைவி முதலமைச்சராவாங்க, இல்லை அவங்க வழி நடத்துவாங்கன்னு ஒன்று, சிறையிலிருந்து அவரே வழி நடத்துவார்னு பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இந்த நிலையில் congress உட்பட மம்தா உட்பட எல்லாருமே ஆம் ஆத்மிக்கு இந்த நிலையில் நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்று எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு ரேலிக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி நகர்த்தும், இது எப்படி போய் நிற்கும், இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துமா, அல்லது பாஜகவை அச்சுறுத்துமா, அல்ல பாஜகவை பெரிய அளவில் இது பொருட்படுத்தக்கூடிய விஷயமா இருக்காதா, எப்படி பார்க்குறீங்க?
கொடுங்கோலர் எல்லோருக்கும் இப்படியான ஒரு அமைப்பு இருந்திருக்கிறது என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஹிட்லருக்கு கெஸ்டபான் என்கின்ற அமைப்பு தான் ஹிட்லருக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் திடீரென காணாமல் போய் விடுவார்கள். திடீரென அவருடைய சடலங்கள் ஆங்காங்கே கண்டெடுக்கப்படும். திடீரென்று அவர்களெல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் நாடு கடத்தப்படுவார்கள். இதை செய்த அந்த கிறிஸ்டோபன் அமைப்பை இதற்காகவே பயன்படுத்தினார் ஹிட்லர். இப்போது அந்த மாதிரியான சூழல்கள் நாட்டிலே இல்லை. ஜனநாயகம் அப்படியெல்லாம் பால்பட்டு போய்விடவில்லை என்கிற காரணத்தால் எப்படி கிறிஸ்டோபன் அமைப்பு ஹிட்லருக்கு இருந்ததோ அது போல அமலாக்கத்துறை இப்போது மோடிக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல prevention of anti money laundering ஆக்டை வந்து கொண்டு வரணும் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் உலக நாடுகள் எல்லோரும் சேர்ந்து பேசி இந்த சர்வதேச அளவிலான பண பரிவர்த்தனை என்பது சட்டவிரோதமாக நடைபெறுவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அதை கொண்டு வந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினேழு வரை அந்த சட்டம் முழுமையாக அமலில் இருந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் தவறுகள் நடைபெறவே இல்லை. மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருந்தார். அதன் பிறகு மோடி அதிகாரத்துக்கு வந்து ஒரு இரண்டரை ஆண்டு காலம் அதற்கு எந்த விதமான ஆபத்தும் வரவில்லை இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரத்தை தருவதற்கு பல்வேறு குற்றச்செயல்கள் புரிந்தவர்கள் என்கின்ற பட்டியலை அதிலே சேர்த்தார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதை வந்து அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டிய வழக்கு என்று நீங்கள் சுட்டிக்காட்ட முடியாத, கோடிட்டு காட்ட முடியாத வழக்குகளை எல்லாம் அமலாக்கத்துறை விசாரிக்க முடியும் என்கின்ற அந்த ஒரு சரத்து இந்த சட்டத்திலே சேர்க்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அந்த சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வரப்படவில்லை என்று சொன்னால் இப்போது செந்தில் பாலாஜி வழக்கிலே நேரடியாக அமலாக்கத்துறையால் ஆஜராகி இருக்க முடியாது. செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை விசாரிப்பதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் சிபிஐக்கும் தான் எல்லா விதமான முகாந்திரங்களும் இருக்கிறதே தவிர அங்க சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்று ஒன்று நடைபெறவே இல்லை. ஆனால் சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்கு மாறாக இவர்கள் சேர்க்கப்பட்ட புதிய சரத்துகள் எல்லாம் அங்கே எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல வந்துட்டதுனால செந்தில் பாலாஜி வழக்கிலே ஆஜரானார்கள். இப்போது இதே
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, அம அமலாக்கத்துறைக்கு நிறைய டெலிகேஷன் பவர் இருக்குது, நிறையா டிபார்ட்மெண்ட் வந்து தங்களுடைய பவரை அவங்களுக்கு டெலிகேட் பண்ணலாம், அப்படி டெலிகேட் பண்ணிட்டாங்க. ஃபாரஸ்ட் ஆக்ட்ல இருந்து பல்வேறு விஷயங்கள் நிறையா அப்படி அவங்களுக்குள்ள அதிகாரத்தை இடிக்கு டெலிகேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அதான் predicates of offence, proceeds of crime இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல பல கிரைம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இங்க நீங்க சொன்ன பாயிண்ட் தான். அதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் அமர்வுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இது மாதிரி வானளாவிய அதிகாரத்தை கொடுப்பது ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்திடும்னு மூத்த வழக்கறிஞர்கள் பிரசாந்த் பூஷன், கபில் சிபில்லாம் இதுல ஆஜராகி வாதிட்டாங்க. அப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் மோடிக்கு இன்னும் கூடுதலாக வலு சேர்த்து விட்டது. என்ன வலு சேர்த்ததுன்னா, இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தது மிகச்சரி என்கின்ற வகையில் அந்த தீர்ப்பு அமைந்து விட்ட காரணத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் அமலாக்கத்துறையினுடைய கோர முகம் என்பது வெளிப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனா இப்ப அதுல என்ன பிரச்சனை என்று கேட்டீங்கன்னா, தேர்தல் அறிவிப்பு என்பது வெளியாகிவிட்டது. எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுல்ல. இப்போ ஏஜென்சி எல்லாம் ஒரு ஸ்டேபிளாக செயல்பட வேண்டிய நேரம். நீங்க ஐ கே குஜரால் காலத்திலிருந்து இப்போது நடைபெறுகிற மோடி காலகட்டம் வரை கணக்குல எடுத்து பார்த்துக்கங்களேன். ஏன்னு சொன்னா இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் தான் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. அதற்கு முன்பாக டிஸ்கஷன்ல இருந்தது. அதனால நான் ஐ கே குஜரால இருந்து கணக்குல எடுக்கிறேன், வாஜ்பாய்க்கு முன்பு அப்படிங்கிற அந்த அடிப்படையில. அப்போ உங்களுக்கு இந்த எலெக்ஷன் ப்ரொசீடிங்ஸ் வந்து வந்துட்ட பிறகு, தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துட்டதற்கு பிறகு ஏஜென்சி ஸ்டேபிளா இருக்கணும்னா காரணம் என்ன, நாளைக்கு ஆட்சி மாற்றம் எப்படி வேண்டுமானாலும் நடைபெறலாம். ஆட்சி மாற்றம் ஒருவேளை நடந்து congress தலைமையிலான அணியோ அல்லது இந்தியா கூட்டணியின் சார்பில் வேறு ஒரு பிரதமரோ பதவியேற்று விட்டால் இவர்களால் என்ன செய்ய முடியும்? இறுதி கட்டத்தில் நீங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கையை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவீங்க? ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவிட மாட்டீங்களா? அதனாலதான் எப்பவுமே நீங்க கணக்குல கொண்டீங்கன்னா தேர்தல் தேதி வந்த பிறகு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிற போலீஸ் நேர்மையாக செயல்படுவதை போல நடுநிலைமையை பேணிடுவாங்க. அதிகாரிகள் நடுநிலைமையோடு நடந்து கொண்டு விடுவார்கள். அந்த ஒரு ரெண்டு மாத காலம் என்பது ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்று கேட்டால் ஏஜென்சி ஸ்டேபிளா இல்லைங்கிறது தான் அரவிந்த் kejriwal இனுடைய விஷயத்தில் நடந்திருக்கு. இதைத்தான் இப்போது இந்தியா கூட்டணி எதிர்ப்பதற்கு பலமாக தயாராகி இருக்கிறது.
மம்தா பானர்ஜி அவர்களுடைய குரலும் அதை நோக்கித்தான் ஒலித்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன் என்று சொன்னா, இதற்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் கைதப்ப இந்தியா கூட்டணி இவ்வளவு பெரிய எதிர்வினையை ஆற்றல.
ம்.
அப்போதே இவ்வளவு பெரிய எதிர்வினையை அவர்கள் ஆற்றி இருந்தால் இன்றைக்கு அரவிந்த் kejriwal இனுடைய சிறை கைது என்பது நடைபெறாமலேயே போயிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எப்பவுமே பிரிவென்ஷனா நீங்க ஒரு நடவடிக்கை அரசியல் ரீதியாக எடுத்து விட வேண்டும். எடுத்ததற்கு பிறகு தடுப்பாட்டம் ஆடுவது என்பது பெரிய அளவிலே பயன் தராது. ஆனால் இந்தியா கூட்டணி அந்த தவறை செய்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். நீங்க ஏன் ஹேமந்த் சோரன் விஷயத்துல இவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுக்காம இப்ப அரவிந்த் kejriwal விஷயத்துல கொடுக்குறீங்கன்னா, அதனாலதான் இவ்வளவு செய்திகளை நான் சொல்லிக் கொண்டே வந்தேன். ஏஜென்சி ஸ்டேபிளா இல்லைங்கிறது தான் இப்ப நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல். அப்படின்னா ரெண்டு விஷயம் தான் ஏஜென்சிஸ்குள்ள நடந்திருக்கணும். ஒண்ணு, வலதுசாரிகளுடைய சித்தாந்த ரீதியான ஆட்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள் இந்த பத்தாண்டுகளில் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் ஸ்டேபிளா இருக்க வேண்டியவன் நடுநிலையா இருந்தா தானே ஸ்டேபிளா இருப்பான். ஆளுங்கட்சிக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி வளைந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதிகாரம் கையை விட்டு போகிறது என்று தெரிந்தவுடன் அவங்க ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருவாங்கல்ல. ஆனா சித்தாந்த ரீதியாக உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் வலதுசாரி சிந்தனை தானே. எந்த அதிகாரம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம சித்தாந்தத்தோடு நம்ம இருப்போம், நம்ம தான் முழு பலத்தோடு இருக்கிறோமே என்று நினைத்தால் தான் அவர்கள் அந்த முடிவுக்கு வர முடியும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்த தே பிரதமராக மோடி தான் வரப்போகிறார் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை எதன் அடிப்படையில் கிடைத்திருக்கும் என்று சொன்னால், இந்த தேர்தல் ஆணையம் மூலமாக நடைபெறுகிற இந்த ஆடுகளத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பு ஒரு சார்பாக செயல்படுகிறதே, இந்த சூழல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு அவர்கள் எடுத்திருக்க வேண்டும். எனவேதான் ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டதாக அவர்கள் கருதுகிறார்கள். இப்ப அரவிந்த் kejriwal கைது குறித்து பேச வேண்டிய செய்தியே மிக முக்கியமான செய்தியாக இருக்கு. டெல்லியை உலுக்கப் போகிற அந்த பேரணி என்பது மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தரும். ஏன் என்று கேட்டால், அதிசி சமீ சமீபத்திலே பேசினார். ஆம் ஆத்மி கட்சியினுடைய டெல்லியினுடைய சட்ட அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தியை இப்போது இந்தியா கூட்டணி கையில் எடுத்திருக்கிறது. நீதிமன்றத்திலும் அந்த வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் சரத் ரெட்டி கைது செய்யப்படுறார். சரத் ரெட்டி தான் ஆறாவது குற்றவாளியாக இந்த மதுபான கொள்கை வகுக்கப்பட்டதிலே குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருப்பவர். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கைது செய்யப்பட்டவர் ஜூன் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி விடுதலை செய்யப்படுறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் கைது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விடுதலை. இந்த விடுதலை எப்படி சாத்தியப்படுகிறது என்று கேட்டால், அமலாக்கத்துறையே கோர்ட்ல ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. அவருக்கு மெடிக்கல் பெயில் கொடுக்கணும், அவருடைய கைது நடவடிக்கை என்பது அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு விடுதலை செய்வதற்கான தளர்வுகளை ஏற்படுத்தி தருகிறதுன்னு சொல்றாங்க. இதுதான் அமலாக்கத்துறையினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச். ஏன் அவரை மெடிக்கல் பெயில்ல வெளியில அனுப்புறாங்கன்னா, அதற்கு பின்பு ரெண்டு வேலைகளை செய்யறாரு அவரு. இது ஜூன் மாதம் நடந்து முடியுதா, அடுத்த கட்டமாக ஹியரிங்ல ஆஜராகிறாரு. அந்த ஹியரிங்க்கு ஆஜராகி அவர் சொல்ற குறிப்பான செய்தி என்னன்னா, நேரடியாக அரவிந்த் kejriwal உக்கு நான் முப்பது சதவீதமான பங்குகளை தந்தேன், அவரோடு பரிவர்த்தனைகளிலே நான் ஈடுபட்டேன் என்று அவர் ஒரு வாக்குமூலத்தை தருகிறார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கைது செய்தவர் ஜூன் மாதம் வரைக்கும் ஏன் அரவிந்த் kejriwal உடைய பெயரை சொல்லல? அந்த இடைப்பட்ட நாட்களில் ஏன் அரவிந்த் kejriwal உடைய பெயரை அவர் சொல்லவில்லை என்கிற கேள்வியை இப்போது ஆம் ஆத்மி கட்சி எழுப்பி இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, வெளியில வந்துட்டார் இல்லையா, வந்த உடனே என்ன குற்றச்சாட்டு? சரத் ரெட்டியினுடைய ஆரோபிந்தோ பார்மா என்கின்ற அந்த நிறுவனத்திடமிருந்து அரவிந்த் kejriwal பணம் பெற்றார் என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆனா பணம் பெற்றது ஆம் ஆத்மி கட்சியோ அல்லது அரவிந்த் kejriwal ஓ அல்ல என்பது இவர்களால் அந்த கேஷ் டிரான்சாக்சனை வந்து காட்டவே முடியல. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நேரடியாக பணம் பெற்று விட்டார் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேட்டால் ஆதாரங்கள் இல்லை. மாறாக பண பரிவர்த்தனைக்கு இருவரை நியமித்தார் என்று சொல்கிறார்கள். யார் இருவர் என்று கேட்டால், ஒருவர் ஷமீம் மகேந்திரா, இன்னொருவர் விஜய் நாயர். இந்த இருவரையும் நியமித்தார் அரவிந்த் kejriwal. இவர்கள் இருவர் மூலமாகத்தான் நடந்ததுன்னு. ஆனா இந்த ரெண்டு பேரை விசாரிக்கிறாங்கல்ல, அந்த விசாரணையில் நடைபெற்ற காட்சி பதிவுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது, அதிலே குரல்கள் இல்லை என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பதில் சொல்றாங்க. அது எப்படி சார் ரெண்டு பேர் தான் இந்த இதுல இன்வால்மெண்ட்ல இருந்தாங்கிறத நீங்க சொல்றீங்க, அந்த ரெண்டு பேருடைய வாக்குமூலத்தை வைத்து தான் நீங்க சம்மன் அனுப்பி இருக்கிறீங்க, அந்த ரெண்டு பேர் அரவிந்த் kejriwal ஓட ஆள் அவர் தான் நியமிச்சாருன்றீங்க. அப்ப அவருடைய வாக்குமூலம் என்பது பிரதானமான வாக்குமூலம் இல்லையா? அந்த வாக்குமூலத்தில் அவர் சொன்ன செய்தி மட்டும் எப்படி அளிக்கப்பட்டது, அந்த குரல் பதிவு மட்டும் எப்படி இல்லாமல் போனது? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. இப்ப இன்னொன்னு, பணம் யாரு வாங்கினாருன்னு சொல்லி வழக்கு, அரவிந்த் kejriwal வாங்கினாருன்னு சொல்லி வழக்கு. ஆனா உண்மையிலேயே பணம் வாங்கியது யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த ஆரோபிந்தோ பார்மா என்கின்ற நிறுவனத்தின் மூலமாக இந்த சரத் ரெட்டி எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை அவருடைய நிறுவனம், அவருக்கு துணை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ஆறு நிறுவனங்களின் மூலமாக எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக தேர்தல் நிதியாக தருகிறார். இப்ப பணம் பெற்றது அரவிந்த் kejriwal ஆ மோடியா? பணம் பெற்றது ஆம் ஆத்மி கட்சியா பாரதிய ஜனதா கட்சியா? இந்த கேள்வியை எல்லாம் அந்த கட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சர் இப்போது எழுப்பியிருக்கிறார். நீதிமன்றத்திலும் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதை முன்னிலைப்படுத்தி இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இப்போது மிகப்பெரிய பேரணியை டெல்லி ராம்லீலா மைதானத்திலிருந்து துவங்குவதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஹேமந்த் சோரன் விஷயத்திலேயே அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போனது. பிஎம்டபிள்யூ காரை கைப்பற்றிட்டோம், பணத்தை கைப்பற்றிட்டோம்லாம் சொன்னாங்க. பிஎம்டபிள்யூ காரே என்கிட்ட இல்லைன்னாரு. யாரோ ஒருவருடைய காரை பயன்படுத்தியதாகவும் அந்த கார் அங்கு இருந்ததை எடுத்துட்டு போயிட்டாங்கிற செய்தியையும் ஏற்கனவே ஹேமந்த் சோரன் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக அவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, ஊரை விட்டு ஓடி போயிட்டாருன்னு ஒரு முதலமைச்சருக்கு பெயர் கட்டினார்கள். நான் எங்கேயும் போகல, இங்கேதான் இருந்தேன்னு அவருடைய டிராவல் ஹிஸ்டரி எல்லாத்தையும் சொன்னாரு. அந்த விஷயத்திலேயே அம்பலப்பட்டு போனார்கள். இப்போது அரவிந்த் kejriwal விவகாரத்திலும் இவர்கள் அம்பலப்பட்டு போக போகிறார்கள். கடைசியாக மோடிக்கு தரப்படுகிற நெருக்கடி என்பது, கடைசியாக அடிக்கப்படுகிற எச்சரிக்கை மணி என்பது இந்த பேரணியாகத்தான் இருக்க போகிறது. இனிமேல் மோடி அரசுக்கு தொடர் வீழ்ச்சி தான். உங்களுக்கு ஏழு இடங்கள் டெல்லியில, அதுல ரெண்டு இடங்கள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விடுமோ என்று கூட ஆம் ஆத்மி கட்சிக்கே அப்படி ஒரு பார்வை இருந்தது. ஆனால் இப்போது பஞ்சாப், டெல்லி இரண்டிலும் நூறு விழுக்காடு வெற்றியை இந்தியா கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்புகளை பாரதிய ஜனதா கட்சி அரவிந்த் kejriwal இனுடைய கைதின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
kejriwal விவகாரம் ஒட்டியே மொய்த்ரா விவகாரத்தையும் சொன்னாங்க. அந்த ஹீரா நந்தா அவங்கள்ட்ட பணம் கேட்டாங்கன்னு அந்த விஷயத்தையும் வேகம் எடுக்கிறாங்க. மொய்த்ரா விவகாரம் இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? மொய்த்ராவையும் கைதுங்கிற மாதிரி தான் நகர்த்துறாங்கங்கிற மாதிரி செய்திகள் போகுது. அது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எதிர்கட்சிகளினுடைய ஆளுமைகள் எல்லோரையும் சிறையில் தள்ளிவிட்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் மோடியினுடைய பிரதான திட்டம். ஆனால் ஒரு விஷயத்தை மோடி மறந்து விடுகிறார். தலைவர்கள் சிறையில் இருப்பதுதான் அந்த கட்சிக்கு இன்னும் அதிகமான வேகத்தை ஏற்படுத்தும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மறுமலர்ச்சி திமுகவில் தொய்வான காலகட்டம் என்று பல காலகட்டங்கள் இருந்ததுண்டு. ஆனால் உற்சாகமான காலகட்டம் என்று சொன்னால் பத்தொன்பது மாத காலம் பொடா சிறையிலே வைகோ இருந்த காலகட்டம் தான். நம்முடைய தலைவர் சிறையிலே இருக்கிறாரே என்று சொல்லிதான் அதிகமான பாசறை கூட்டங்களை நடத்தினோம், அதிகமான கொடியேற்று விழாக்களை நடத்தினோம், அதிகமான உறுப்பினர் சேர்க்கைகள் நடத்தப்பட்டது அப்போதுதான், அதிகமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது அப்போதுதான். தலைவரே இல்லாமல் ஒரு நடைப்பயணத்தை ஆயிரக்கணக்கானோரை திரட்டி கொண்டு அண்ணன் மல்லை சத்யா போன்றவர்கள் எல்லாம் நடந்து வந்த வரலாறு அப்போதுதான் இடம்பெற்றது. எனவே அந்த கட்சியினுடைய தோழர்களுக்கு சிறையிலே தலைவர்களை தள்ளிவிட்டார்களே என்கின்ற அந்த வேகம் இருக்கிறது அல்லவா, அதுதான் இன்னும் நூறு மடங்கு குதிரை திறனோடு அவர்களை ஓட வைக்கும் என்பதை மோடி மறந்து விடுகிறார். அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களை முடக்கிவிட்டால் அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகளை முடக்கி விடலாம், அந்த கட்சி தலைவர்களினுடைய எண்ணங்களை, கோட்பாடுகளை, சிந்தனைகளை சிதைத்து விடலாம் என்று மோடி ஒரு தவறான கணக்கை போடுகிறார். ஆனால் உண்மையிலேயே நடப்பது என்ன? ஹேமந்த் சோரன் கைதையே நாம் வைத்துக்குவோமே. ஹேமந்த் சோரனுடைய கைது விவகாரத்துக்கு பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள்? எப்படியாவது ஜார்க்கண்ட் மாநிலத்திலே கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் நடந்ததா? அதற்காக என்னென்னவோ குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னார்கள். அவருடைய மனைவியை முதலமைச்சராக்குவதற்கு முனைகிறார் என்று சொன்னார்கள். சம்பாய் சோரனை முதலமைச்சராக்கினார். சமீபத்திலே மும்பை பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தியினுடைய பாரத் நியாயா யாத்ரா நிறைவு பயணத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் மும்பையிலே அவர் பேசினார். யார் பேசினார் என்று கேட்டால் ஹேமந்த் சோரனுடைய மனைவி பேசினார். தன்னுடைய வாழ்க்கை துணைவி துணை சிறைச்சாலையிலே இருக்கிறார் சார், அதுவும் செய்யாத தவறுக்காக சிறைச்சாலையிலே இருக்கிறார். அவர் ஒரு சராசரி பெண்ணாக இருந்திருந்தால் தன்னுடைய கணவர் சிறையிலே இருக்கிறாரே என்று ஏங்கி தவித்திருக்க வேண்டுமா இல்லையா? மாறாக என்ன சொன்னார்? எங்கள் மாநிலத்தை சிதைப்பதற்கு முயற்சி செய்ததை போல இந்தியாவை ஏற்கனவே சிதைத்து போட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் எப்படி இடம் தராமல் அதை தடுத்து நிறுத்தி, மேடையில சம்பாய் சோரன் இருந்தாரு, அவரை மாமா என்று அழைத்தார், அங்கிள் என்று சொன்னார். அங்கிள் சம்பாய் சோரன் இங்கே இருக்கிறார், அவரை வைத்து எப்படி நாங்கள் தடுத்து நிறுத்தினோமோ அதுபோல இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து தடுத்து நிறுத்தி இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, கணவர் சிறைச்சாலையில இருக்கிறாரு, செய்யாத தவறுக்காக வானளாவிய அதிகாரம் பொருந்திய முதலமைச்சராக இருந்தவர் சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டிருக்கிறார். அந்த மனைவி மேடையில் ஏறி இப்படி பேச முடிகிறது என்று சொன்னால் அந்த கட்சி தொண்டர்களுடைய மனநிலை எப்படியாக இருக்கும் என்பதை நீங்கள் யூகித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நடவடிக்கை தானே இப்போது ஆம் ஆத்மி கட்சிக்கும் பொருந்தும்.
அரவிந்த் kejriwal ஐ செய்யாத ஒன்பது சம்மன் அனுப்புனாங்க சார். ஒன்பது சம்மன்ல ரெண்டு வீடியோ கான்பரன்சிங்ல நேர்ல ஆஜராகி அவர் விளக்கம் தந்திருக்கிறாரு. அந்த விளக்கத்தை மிகச்சிறப்பாக சொல்லி இருக்கிறார். பதில் அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் திட்டமிட்டு ஒன்பது சம்மனுக்கும் பதில் அனுப்பல பதில் அனுப்பலன்னு திட்டமிட்டு ஒரு பொய்யை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் நடப்பேர் நடைபெறவே இல்லை என்பதை அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்களே. ஒன்பது மனுவுக்கும் நாங்க பதில் அனுப்பிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்களே, ஆனாலும் பதில் அனுப்பவில்லை என்று சொன்னார்கள். நேரடியாக இதில் ஈடுபடவே இல்லை என்று சொன்னார் அரவிந்த் kejriwal. எனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டு என்றுதான் ஒன்பது மனுவுக்கும் பதில் அனுப்புகிற போது அவர் கேட்டார். இப்போது வரை காட்ட முடியவில்லையே. சரத் ரெட்டி பேரம் பேசியதாக சொன்னீர்கள், அதனால்தான் அந்த அமைச்சர் சொன்ன செய்தியை நான் சொன்னேன். சரத் ரெட்டி பேரம் பேசியது அரவிந்த் kejriwal இடம் இருந்து சொன்னால் டிரான்சாக்சன் மோடு என்னன்றதை நீங்க சொல்லல. ஆனா எஸ்பிஐ சொல்லிடுச்சு bjp யோட டிரான்சாக்சன் மோடு என்னன்னு. இப்ப சரத் ரெட்டி உங்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறாரா, ஆம் ஆத்மி கட்சிக்கு பணம் கொடுத்திருக்கிறாரா? இதையெல்லாம் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் உள்வாங்க மாட்டார்களா? இதையெல்லாம் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே பேச மாட்டார்களா? இவையெல்லாம் மக்களிடத்திலே பேசு பொருளாகிற பொழுது, அந்த தொண்டர்கள் இதை நாட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளையும் பாரதிய ஜனதா கட்சி இழந்து விடும் என்பதை மறந்துவிட்டு இந்த மாதிரியான நடவடிக்கையில் மோடி ஈடுபடுகிறார். மோடிக்கான இறுதி யாத்திரை துவங்கிவிட்டது. அது மிகச்சிறப்பாக நிறைவு பெற போகிறது என்பதைத்தான் இந்த கைதுகள் எல்லாம் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
ஒரு எதிர்ப்பு அரசியல், எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகிற அரசியல், அதற்கு ஊழல் ஒழிப்பு என்று அவர்கள் கூறினாலும் மக்கள் அதை எப்படி புரிந்து கொள்வார்கள்? கடந்த காலங்களில் இது போன்ற செயல்பாடுகள் யாருக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது என்பதை அந்த வரலாற்று உதாரணங்களுடன் நிகழ்கால சட்ட ரீதியான காரணங்களையும் ஒப்பிட்டு ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.